ஆஹ் பெட்டிகளை செக் செய்யும் போல் இது போல ஒருபாடு நியோகங்களும் சாட்சியங்களும் உண்டாகும் அதுல உள்ள பேருதான் நான் பிரார்த்திச்சு கொண்டிருக்கேன் நீங்கள் பேரிடங்களோ நீங்கள் அது இட்டாலே மதி எல்லாம் ஞாய்ச்ச வைகிட்டு செவன் தேர்ட்டி நான் போய் தாக்குதல் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சிருக்கேன் டேபிள்ல அதுல நான் பிரார்த்திச்சுக்கொண்டே இருக்கும் சாட்சியம் உள்ளது சாட்சியம் வரையும் பின்ன பிரார்த்தனை ஆவசியம் உள்ளவருக்கு பிரார்த்திச்சுக்கொண்டே இருக்கும் ദൈവം തന്നാലേ അങ്ങനെ അങ്ങനെ ഒരു വാശി പിടിച്ചവനാണ് ഒരുപാട് സാക്ഷ്യം ഈ ദൈവത്തെ അങ്ങനെ ഉണ്ട് എനിക്ക് ഇഷ്ടപ്പെട്ട ഒരു സാക്ഷ്യം നമ്മുടെ അനുഭവ സാക്ഷി എന്റെ പേര് ഉമ അമ്മയുടെ അസുഖം കൃഷ്ണരാജന്റെ അനുഗ്രഹത്താൽ സൗഖ്യമാക്കിയതിന് സൗഖ്യമാക്കിയതിന് കൊടാണു കോടി നന്ദി അർപ്പിക്കുന്നു എന്റെ അമ്മയ്ക്ക് വന്ന് ന്യൂമേനിയോക്സിന്റെ അളവ് താഴ്ന്നു പാറശാല ഗവൺമെന്റ് ഹോസ്പിറ്റലിൽ നിന്ന് മെഡിക്കൽ കോളേജ് മാറ്റി മെഡിക്കൽ കോളേജിൽ പതിനാല്മത് വാർഡിൽ അഡ്മിറ്റ് ചെയ്ത് ഈ പമ്പിങ് കുറവാനെന്നും കണ്ടീഷൻ വളരെ മോശം മോശമാണെന്നും ഡോക്ടർമാർ പറഞ്ഞു അമ്മയ്ക്കും രാജാക്കും ഒരുപാട് നന്ദി ഏർപ്പിക്കുന്നു പ്രത്യേകം ഈ സുഖം സുഖമായാൽ ഈ സാക്ഷ്യം സാക്ഷ്യം സാക്ഷ്യമായി പള്ളിയിൽ പറയാൻ എഴുതി കൊടുക്കാം എന്ന് പറഞ്ഞു പ്രാർത്ഥിച്ചു சுகம் சுகமாயால் இது அந்த அந்தப்பட்டத அது ஒரு இது சாட்சியமாய் பள்ளியில் பறைய எழுதி கொடுக்கணும்னு பறஞ்சு பிரார்த்து சில ஆள்காரு பரையனு ஆகரிக்கும் நான் எழுதி கொடுக்கும் சிம்பிள் சாதாரண ஒரு விசுவாசம் விசுவாசம் எனக்கு இஷ்டப்பட்டது பிரார்த்திச்சு தாழ இன்னொரு காரியம் உண்டு அது இன்னும் எனக்கு கூடுதலாயிட்டு இஷ்டப்பட்டு அது போல ஒன்னு தின தின ஒன்னு தினவர்த்தாந்தம் எல்லாத்துல உள்ள தட்டாகும் ஒன்னு தின விற்த்தாந்தம் நாலு நாலு பத்து அம்மைக்கு வேண்டி பறைஞ்ச போல் பறைஞ்சு பிரார்த்திச்சு அற்புதகரமாயி അത്ഭുതകരമായി രോഗം സുഖപ്പെട്ടു രോഗം സുഖപ്പെട്ടു സൗഖ്യം തന്നെ ആയ ക്രിസ്തു ഓരായിരം ശ്രുതിയും നന്ദിയും അർപ്പിക്കുന്നു ഓരായിരം ഓരായിരം ശ്രുതിയും നന്ദിയും അർപ്പിക്കുന്നു ഓരായിരം ഓരായിരം പോരെ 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 ഓരായിരം ശ്രുതിയും നന്ദിയും അർപ്പിക്കുന്നു துபுதம் நடந்தது லாஸ்ட் ஒ தின விரத்தாந்தாந்த எனக்கு ஏற்ற ஒருபாடு பிரார்த்தனை உண்டு பைபிள்ல ஒரு ஒரு பேஜியும் மறிக்கும் பொழுது ஒரு பிரார்த்தனை உண்டு உள்பத்திலிருந்து வெளிப்பாடு வேற ஒரு பேஜியும் பிரார்த்தனை உண்டு நன்னாட்டு சிந்திக்கு நன்னாயிட்டு வாய்க்கு அது ஒரு பிரார்த்தனை உண்டு ஏது வக்தி எடுத்தாலும் பிரார்த்தனைக்கு ஏற்றப்பட்ட பிரார்த்தனை பாட்டு பாடி பிரார்த்துல பச்சே எனக்கு இஷ்டப்பட்டது நாலு செகண்டே உள்ளு அற்புதகரமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் உண்டாக்குன ஒரு பிரார்த்தனை தான் ஒன்னு தினவருக்காந்த நாலு பத்து ஒண்ணு தினமும் தந்து நாலு பத்து நாலு செகண்டே உள்ளு நாலு செகண்டே உள்ளு ஒண்ணு தெய்வமே என் ஒரு செகண்ட் நான் பேர் ஆல்ரெடி பறஞ்சிட்டேன் ரெண்டு தெய்வமே என்ட அதிருகள் விஸ்திருதமாக்கணும் ரெண்டு மூணு தெய்வமே அங்கேயோட கரம் என்னோட கூட உண்டாயிருக்கு மூணு செகண்ட் நாலு எல்லா விபத்துகள் காத்துக்கொள்ளணும் விபத்து சொல்லப்போ முட்டு வேதனையா இருக்கா விபத்து சிலப்போல உள்ள கேன்சர் விபத்து ஆயிருக்க விபத்துல உள்ள தலைச்சோல் உள்ள முழையாயிருக்க விபத்து சிலப்போ நடக்காம விபத்து அவசியாயிருக்கான் விபத்துக்கு ஜோலி நஷ்டப்பட்டு போயிருக்கான் விபத்து உப்பு குற்றி உப்பு குற்றி உப்பு குற்றி உப்பு குற்றி விபத்து ஆள் உண்டு தெய்வம் எந்தக்கே வெளிப்படா சும்மா தூரம் பரவல அவசியம் இல்லாத பரவில விபத்துல உப்புச்சியா இருக்க விபத்துல உள்ள தலை வேதனையா இருக்கான் அங்க ஒரு அமைச்சு உண்டு விபத்து தல வேதனை ஒரு சைடுல உள்ள விபத்தாயிருக்கான் விபத்து உறங்காமத்த அவஸ்தான் விபத்து எக்ஸாம் வரும்போ பேடி வருனதா இருக்க விபத்து எக்ஸாம் வரும்ப கை விரைக்கிறதா விபத்து கை நனவு கை கைல நனவு வரும் நனவு நனவு வரும் அங்கே அட் உம் அங்க விபத்து கல்யாணம் என்ன பேடி அங்கன அங்க குட்டிகள் உண்டு பையன்மரம் உண்டு அப்ப என்னை விட்டா மதி அங்கே விபத்து கல்யாணம் கழிக்க ஆகிரகம் இல்லாததாயிருக்கா ஆகிரம் இல்லாத ஒரு விபத்தான் ஆகிரமம் நல்லதான கிருபையான கல்யாணம் கழிக்க அப்ப பேடி அப்ப விபத்து கல்யாணம் கழிக்காத இருக்கும் விபத்து அப்பனுக்கு சுவாசம் விட்டலாயிருக்கும் அப்பனுக்கு சுவாசம் விட்டலாயிருக்கும் விபத்து எந்த அப்பன் என்ற இடத்துல சம்சாரிக்க நிலை விபத்து எந்த சொந்தங்கள் பெந்தங்கள் எனக்கு துரோகி ஆயிட்டு நிக்க நான் இருக்கும் இது எல்லாம் விபத்தானு நாலு செகண்ட் ஆனு நாலும் ஓராயிரம் கோடி கிருப கொண்டு வந்த பிரார்த்தனையானு அன்னு பிரார்த்திச்சு യാവേ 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 ദൈവം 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 മക്കൾ പ്രാർത്ഥിക്കും അച്ഛൻ പ്രാർത്ഥിക്കും രണ്ട് കേരങ്ങൾ അപ്പോ അങ്ങനെയാണെങ്കിൽ ഈ ഉമാ സഹോദര ചേർന്ന് നന്ദി അർപ്പിച്ചിട്ട് പ്രാർത്ഥിക്കാം ഈ അമ്മയെ സമർപ്പിക്കാം പ്രത്യേകം എങ്ങനെ ഒരു അത്ഭുത അത്ഭുത ഉണ്ടാക്കി തന്നെ நடத்தி தன்ன கிறிஸ்து ராஜாவனையும் அம்மா மாதாவனையும் ஓர்த்து கொண்டு இப்போ ஆ சகோதரியும் ஆ அமையும் ஓர்த்து கொண்டு சமர்ப்பிச்சு கொண்டு நந்தியை பிரார்த்திக்கும் நீங்களும் நீங்களுடைய குடும்பங்களையும் இரண்டு கரங்களையும் சிரசல் கொண்டு குடும்பங்களையும் குடும்பத்துள்ள அங்கங்களையும் மக்களையும் மருமக்களையும் செருமக்களையும் சமர்ப்பிச்சு கொண்டு பிரத்யேகிக்கும் பட்டிக்கண குட்டிகள் ஓரூத்தரையும் சமர்ப்பிச்சு கொண்டு கல்யாணம் கழிக்காமல் இருக்கிற குட்டிகளை சமர்ப்பிச்சு கொண்டு பிரத்யக்கும் கர்ப்ப பாத்திரத்துல பிரிஸ்ட்ல முழு உள்ள வக்திகளை சமர்ப்பிச்சு கொண்டு ஒரு தலையில் ஒரு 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 சைலில் உள்ள தலைவதை உள்ள சகோதரி சமர்ப்பிச்சு கொண்டு உப்பு குற்றி உள்ள சகோதரி சமர்ப்பு கொண்டு

என்னோடு தெய்வமே எல்லா விபத்தில் தெய்வமே அனுகரிக்கணுமே தெய்வம் என்ற அதிரிகள் விஸ்திருத்தமாக்கணுமே தெய்வமே அங்கடகரம் என்னடுகிட்ட உண்டாயிருக்கணுமே தெய்வமே எல்லா விபத்தும் என்ன காத்துக் கொள்ளணே சங்கிருத்த நாற்பத்தி ஏழு ஒண்ணு நூத்தி ஐம்பது அஞ்சு காட் பிளஸ் காட் பிளஸ் காட் பிளஸ் மணி பீப்பிள் காட் பிளஸ் ஒற்றல் இசையே இரண்டு கரங்களை உயர்த்தி கொண்ட இசையே ஈஸ்வரே പിതാവിൻ്റെ ഇപ്പത്തിരണ്ടേയും നാമത്തിൽ അമേൻ ഗോഡ് ബ്ലസ് യു മെഡി പീപ്പിൾ